இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பப்ளிக் ஹாலிடே, அதாவது கிறிஸ்மஸுக்கு மறுநாள் 26 டிசம்பர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாக்ஸிங் டேன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பாக்ஸிங் டே அன்றைக்கி பப்ளிக் ஹாலிடே விட்டுருவாங்க. இதை பாக்ஸிங் டேன்னு சொல்கிறத விட எலக்ட்ரானிக் திருவிழா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா எலக்ட்ரானிக் கடையிலையும் சூப்பர் எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர் போட்டு நல்ல சேல் நடக்கும். கூட்டம் அங்கே தான் இன்னைக்கு குவியும்.
விலை 100 ரூபா சார், 100 ரூபா, 100 ரூபா சார். 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. ஓடியா ஓடியா ஓடியா, நிம்மதியாக நீங்கள் தூங்க வேண்டுமா? மிஷின் 100 ரூபாய்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் 25 கிறிஸ்மஸ் அன்னைக்கு பொதுவாக யாரும் வெளியே வர மாட்டாங்க. ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு பார்பிக்யூ போட்டுக்கிட்டு அந்த மாதிரி பீப்புளெலாம் இன்வைட் பண்ணி அவங்க வீட்டோட முடிச்சுப்பாங்க. ஆனால் அதுக்கு மறுநாள் இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம் வாங்குறதுக்காகவே நிறைய கூட்டம் வந்து கடைகளில் குமியும். நம்மளும் எலக்ட்ரானிக் ஐட்டம்
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
வாங்குறோமோ இல்லையோ வேடிக்கை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எலக்ட்ரானிக் கடையில் மட்டும்தான் கூட்டம் குவியோன்னு பார்த்தா ஒரு ஸ்போர்ட்ஸ் கடையில் லைனில் நிற்கிறாங்க. பாக்ஸிங் டேனா எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் ஆஃபரில் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இங்கே எல்லாமே ஆஃபரில் போட்டிருக்காங்க. மெயினாக உமன்ஸுக்கு நிறைய ஆஃபர் இருக்குது. பசங்க ப்ராடக்டை விட பொண்ணுங்க ப்ராடக்ட் தான் அதிகமாக விற்கிறாங்க ஆஃபர் போட்டு.
ஆம்பளைங்களாம் பாவம்டா.
வாட்சஸ்லாம் வாங்கணும்னா கண்டிப்பாக பாக்ஸிங் டே அன்னைக்கு வாங்குங்க. நிறைய மென்ஸ் வாட்ச் வந்து சிட்டிசன் பிராண்ட்லேருந்து ஜிஷாக் கேஷியோலேருந்து கெஸ்ஸு வரைக்கும் 25%, 50% அப்படின்னு எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர் போயிட்டுருக்கு.
பாருங்க, இதோட ஆரம்ப விலை 10 பைசா. வெறும் 10 10 10 பைசா.
10 பைசா? அது 1500 தெரியுமா?
கண்டிப்பாக பாக்ஸிங் டே வேர்த்து தான். எங்கே பார்த்தாலும் எந்த ப்ராடக்டை பார்த்தாலும் சேல் சேல்னு தான் போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நிறைய ப்ராடக்ட்ஸில் வந்து 50% ஆஃபர். இப்போ $300 விற்கிதுன்னா அதை $150, $500னா $250 அப்படின்ட்டு எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர் போட்டு தாக்குறாங்க. அதனால தான் கூட்டம் குவியுது இன்னைக்கு. எலக்ட்ரானிக் கடையில் சரியான கூட்டம் நிற்கிது. டைட்டில் வேற கொடுத்துருக்காங்க, எண்ட் ஆஃப் the year மேட்னஸாக சரியான ஆஃபர் போட்டிருக்காங்க. உள்ள அவ்வளோ கூட்டம் குவியுது. என்னென்ன ஆஃபர்னு செக் பண்ணி பார்ப்போம் வாங்க.
இது கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு ஒரு வரப்பிரசாதம். கேமரா, DJI drone. ஆஸ்திரேலியாவில் vlog பண்ணுறீங்கன்னா இது ஆக்சசரிஸ் வாங்குறதுக்கு நல்ல வாய்ப்பு. இதுக்கு டிவியில் நல்ல ஆஃபர் போட்டிருக்காங்க. 2,28,000 மதிப்புள்ள டிவி வந்து 1,48,000, கிட்டத்தட்ட 80,000 டிஃபரன்ஸ் வருது. ரோலெக்ஸ் ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிக்கிறேன்.
திரும்பவும் ஆரம்பிக்கிறேன் ஸ்கிராட்ச்ல இருந்து.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
நீங்கள் இந்த வீட்டில் பெரிய டிவி வச்சுட்டு நல்ல ஸ்பீக்கர் போட்டு படம் பார்க்குற ஆளா? பாக்ஸிங் டேல நல்ல சேல் போயிட்டுருக்கு. மேபி இது நியூ இயர் வரையும் எக்ஸ்டெண்ட் ஆகலாம், வந்து வாங்கிக்கோங்க. எப்பயுமே வெளியே வந்தால் சாப்பிடாம போக மாட்டோம். இன்றைக்கி எங்கே சாப்பிட வந்திருக்கோம்னா டேவ் நூடுல்ஸு. இவங்க ஆஸ்திரேலியா ஃபுல்லாக ஃப்ரான்ச்சைஸ் வச்சுருக்காங்க. நல்ல ஃபேமஸான நூடுல்ஸ் ஷாப்பு.